அனைவருக்கும் பணிவான வணக்கம். நம்ம சேனலுக்கு முதல் முதலாக வரக்கூடியவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அடுத்தடுத்து நம்ம சேனலில் வரக்கூடிய அனைத்து நல்ல ப்ராப்பர்ட்டிஸ் எல்லாமே உங்களை வந்து சேரும். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ஒரு கமர்ஷியல் லேண்டு, இதை நீங்கள் ரெசிடென்ஷியலுக்காகவும் பயன்படுத்திக்கலாம். இந்த லேண்டை பற்றி நம்ம சொல்லணும் அப்படின்னா, லொக்கேஷன் சிவகங்கையில் இருந்து இளையாங்குடி நோக்கி போகக்கூடிய மெயின் ரோடு. அதில் வந்து பார்த்திங்கன்னா சிவகங்கையிலேருந்து தோராயமாக ஒரு 6-7 கிலோமீட்டர் இருக்கும். அந்த மெயின் ரோட்லேருந்து அப்ராக்சிமேட்டாக ஒரு 200 மீட்டர்ஸ் நம்ம உள்ளே போனால் போதும், அங்கே வந்து லேண்ட் ஆரம்பிச்சிருங்க. இதனுடைய மொத்த பரப்பளவு அப்படின்னு பார்க்கும்போது 3.25 ஏக்கர். இது வந்து செம்மண் பூமி. இதில் வந்து பார்த்திங்கன்னா லேண்டினுடைய ஆரம்பத்தில் 20 அடி பாதை உண்டு, அதுக்கு பின்புறமாக 30 அடி பாதை உண்டு. ஸோ ரெண்டு பக்கம் பாதை இருக்குது. அது மாதிரி வந்து பார்த்திங்கன்னா கட் ரோடு போகும்போது ரெண்டு பக்கமும் தார் ரோடும் உண்டு. ஸோ அந்த மாதிரியான ஒரு சிறப்பு மிக்க ஒரு அருமையான லேண்டு இது. வந்து பார்த்திங்கன்னா பிளாட்டு போடுறவங்களுக்கு மிக மிக பயனுள்ளதாக இருக்கும் அப்படிங்கிறத நான் தெரியப்படுத்திக்கிறேன். ஏன் அப்படின்னு சொன்னால் சிவகங்கை சிட்டிக்கும் இளையாங்குடி சிட்டிக்கும் கிட்டத்தட்ட நடுவில் தான் அது இருக்குது. ஸோ அப்படி இருக்கும்போது இந்த பகுதியில் ஏற்கனவே வந்து பஸ் டிரான்ஸ்போர்ட் இருக்குது ஃப்ரீக்குவன்சியாக, அது மாதிரி ஆட்டோஸ் இருக்குது, மக்களுடைய போக்குவரத்து நிறையா இருக்குது. அப்படி இருக்கும்போது இது வந்து வியாபார நோக்கத்துக்கும் சரி ரொம்ப வந்து பிரயோஜனமாக இருக்கும் அப்படிங்கிறது என்னுடைய கருத்து. இந்த லேண்டை பற்றி நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நேரில் வந்து சைட் விசிட் பண்ணுங்கள், நிச்சயமாக உங்களுக்கு பிடிக்கும். மேலும் நம்ம சேனலுக்கு நீங்கள் முத முத வந்திருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.